Hi friends, welcome to Missus Queen Viji channel. நம்பிக்கை இருந்தால் தடை இருந்தாலும் திசை காட்டும். இன்று நல்லதுன்னு நினச்சி தொடங்குற ஒரு நொடி முழு நாளையும் நல்லதாக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை தீபத்தின் சிறப்புகளையும் சங்காபிஷேகத்தின் மகிமைகளையும் சோமவாரத்தின் சிறப்புகளை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் மாதத்தின் எட்டாவது மாதம் கார்த்திகை மாதமாகும். சூரியனானது தேள் என்று சொல்லப்படும் விருச்சிக ராசியில் பயணம் செய்யும் காலமாகும். கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலம். இதனால் கார்த்திகை என பெயர் பெற்றது. காந்தல் மலர்கள் என்று சொல்லும் காந்தல் பூக்கள் அதிகமாக மலரும் மாதம் கார்த்திகை மாதமாகும். இந்த காந்தல் மலர்களை கார்த்திகை பூ என்றும் சொல்வர். தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல் மலராகும். நமது தேசிய மலர் தாமரை என்று சொல்வது போல் தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல் மலராகும். கார்த்திகை மாதம் முழுவதும் பெரிய கோயில்கள் மட்டுமல்லாது சிறு கோயில்களும் விளக்கொளியில் ஒளிர்ந்து மின்னும். ஆன்மீக அதிர்வலைகளாலும் மின்னும் ஒளியினாலும் நம் அகத்தினுள் உள்ள அழுக்கினை அகற்றி நமது வாழ்வில் மகிழ்ச்சி ஒளியை தரும் கார்த்திகை மாதத்தின் சிறப்புகள் மகத்தானவை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம் இல்லங்களில் மட்டுமின்றி அருகிலுள்ள ஆலயத்திலும் விளக்கேற்றி வழிபட்டு நம் வாழ்விலும் வெளிச்சம் கொண்டு வர இறைவனை வணங்குவோம். ஆதியும் அந்தமும் இறைவனே, நமது சக்தியும் இறைவனே. கார்த்திகை மாதம் முழுவதும் தீபத்தை ஏற்றி வைப்பது மிக புண்ணியமானது. இது நமது அகந்தையில் உள்ள அழுக்கினை நீக்கி ஆன்மீக ஒளியை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நமக்குள் நேர்மறை ஆற்றலை இன்னும் அதிகரிக்கும். கார்த்திகை மாதத்தில் ஒரு தீபம் ஏற்றினாலே பல பிறவி பாவங்கள் களைகின்றன என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்த திருக்கார்த்திகை நாளில் அனைவரும் நமது இல்லங்களிலும் கோவில்களிலும் பிரகாசமான விளக்குகளை ஏற்றி கொண்டாடப்படும் விளக்கு திருவிழா ஆகும். சிவபெருமானுக்கு மிக சிறப்பான மாதமாகும் இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதம் முழுவதும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து வந்தால் பாபங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். சிவனை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற கிழமை திங்கள். இதனால்தான் சோமவார விரதம், சோமவார தரிசனம், சோமவார பிரதோஷம், சோமவார வழிபாடு மிகவும் சிறப்பான வழிபாடு ஆகும். முக்காலத்தையும் உணர்ந்தவர் சிவபெருமான். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பார்கள். சிவபெருமான் அக்னி பிளம்பாக காட்சி கொடுப்பவர். இதனால் அவரை மனதையும் உடலையும் குளிர்விப்பதற்காக பக்தர்கள் பலவிதமான பொருட்களால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வர்.
பொதுவாக சிவனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் என குளிர்ச்சி தரும் பதினாறு விதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். மற்ற மாதங்களில் எத்தனை விதமான பொருட்களை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்தாலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையில் நடத்தப்படும் சங்காபிஷேகம் மிகவும் உயர்வானதாகும். சங்கினால் நாம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மட்டுமல்ல, அந்த சங்காபிஷேகத்தை வேறு யாராவது செய்வதை நாம் கண்டு தரிசித்தாலும் அளவில்லாத பல பலன்களை பெற முடியும். சிவபெருமானுக்கு சோமநாதர் என்ற திருநாமமும் உண்டு. சோமன் என்றால் சந்திரனை குறிக்கும். நவக்கிரகங்களில் ஒருவர் சந்திரன். ஜோதிடத்தில் மனோகாரகன் என்று கூறுவர். ஒருவருடைய மனம் தெளிவாகவும் நல்ல மனநிலையுடனும் இருக்க வேண்டும். அப்படியென்றால் சந்திரனின் அருளும் ஜாதகத்தில் சந்திர பலமும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஒருவருக்கு மனத்தெளிவு நன்றாக இருந்தால் மட்டுமே நம்மால் சரியாக சிந்தித்து செயல்பட முடியும், வெற்றியும் பெற முடியும். சந்திரன் பலம் இருந்தால்தான் வாழ்வில் முன்னேற முடியும். அந்த சந்திரனையே தலையில் சூடி நமக்கு காட்சி தருபவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சந்திரனுக்கும் சாபம் ஏற்பட்டது. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தால் அறுபத்தி நான்கு கலைகளில் ஒவ்வொன்றாக இழந்து அழகு பொலிவு தேய்ந்து மிகவும் துன்பப்பட்டான். தனக்கு ஏற்பட்ட இந்த சாபம் நீங்க சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தான் சந்திரன். இந்த தவமானது கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் இருந்து சிவபூஜை செய்தான். சந்திரனின் தவம் மற்றும் பூஜையால் மனம் மகிழ்ந்த ஈசன் சந்திரனுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். இது மட்டுமல்லாது சிவபெருமான் பிறை சந்திரனை தனது தலையில் சூடி சந்திரசேகரனாகவும் சந்திர மௌலீஸ்வரராகவும் காட்சியளித்தார். இவ்வாறு சந்திரன் வழிபட்டு பயன்பெற்றதை போற்றும் விதமாக கார்த்திகை சோமவாரத்தில் சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடுவர். இவ்வாறு வழிபடுவதன் மூலம் நமக்கு மனோபலமும் மனம் தெளிவும் உண்டாகும். மனத்தெளிவு இருந்தால்தான் நமது வாழ்க்கையில் வெற்றி பெறவும் முடியும். இதனால்தான் கார்த்திகை சோமவாரத்தில் சங்காபிஷேகம் நடைபெறுகிறது. சந்திர பலம் உண்டாகும் சங்காபிஷேகத்தின் சிறப்புகளை இனி பார்ப்போம். சங்கு என்பது தெய்வீக பவித்திரத்தின் குறி. சங்கு நாதம் ஓம் நாதத்தின் வடிவம். ஓம் என்பது பிரணவத்தின் ஆதி ஒலி. சங்குநாதம் ஒரு ஒலி மட்டுமல்ல, அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் சக்தி வாய்ந்த ஒலியாகவும் இருக்கிறது. விஷ்ணுவின் சின்னமாகவும் சங்கு இருக்கிறது. சிவன் கோவில்களில் சிவ வழிபாட்டின் போது சிறு வினாடிகள் சங்கொலி இசைக்கப்படுகிறது.
சங்கு ஜலம் தெய்வீக ஆற்றலை ஈர்க்கும் சக்தி உடையது. கார்த்திகை மாதத்தில் சிவன் கோவில்களில் நடைபெறும் மிக முக்கியமான தரிசனம் சோமவாரத்தில் நடைபெறும் சங்காபிஷேகம்தான். மற்ற எந்த மாதத்திலும் இல்லாத தனிச்சிறப்பும் இந்த மாதமான கார்த்திகை மாதத்திற்கு மட்டும்தான் உள்ளது. சங்கு ஊதும்போது வரும் ஒலி பிரபஞ்ச ஒலி. அதே சக்தி சங்கினில் சேமிக்கப்பட்டிருக்கும். அதனால் சங்கு ஜலம் தெய்வீக அதிர்வுகளை கொண்டுள்ளது. சங்கு நீரில் தீய ஆற்றல், தோஷம், பில்லி, சூனியம் போன்ற எதிர்மறை சக்திகளை நீக்கும் சக்தி உள்ளது. சங்கு நீர் உடலின் உள் அதிர்வுகளுக்கு சமநிலை தரும். அதனால் மனம் அமைதியாகும். சங்கானது சுபம், ஐஸ்வர்யம், பாதுகாப்பு ஆகியவற்றை குறிக்கும் ஒரு தெய்வீக குறியீடு. சங்கு ஊதும்போது வரும் ஒலி எதிர்மறை சக்தியை அகற்றும். சங்கு நீரில் பவித்ர அதிர்வுகள் உருவாகி அபிஷேகத்தில் பயன்படுத்தப்படுகிறது. சங்காபிஷேகம் ஏன் மன நிம்மதி தருகிறது என்றால், சங்கு நீரும் சந்திரனின் அதிர்வும் சேர்ந்து மனதை நிலைநிறுத்துகிறது, மனக்குழப்பத்தை குறைக்கிறது, அமைதியும் சந்தோஷமும் வரச் செய்கிறது. இதனால்தான் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படுகிறது. சங்குகளை ஐம்பத்து நான்கு, அறுபது, அறுபத்தி நான்கு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் வரிசையாக அடுக்கி அனைத்து சங்குகளுக்கும் சந்தனம், குங்குமம் வைத்து பூக்கள் போட்டு அலங்கரித்து அதற்குள் தண்ணீர், வாசனை திரவியங்கள் நிரப்பி மந்திர ஜபம் கூறி சிறப்பு பூஜைகள் செய்வர். அந்த புனித நீரை கொண்டு சோமவாரத்தில் சங்காபிஷேகம் சிவனுக்கு செய்யப்படும். வீட்டில் சிவலிங்கமும் சங்கும் இருப்பவர்களும் சங்காபிஷேகம் செய்யலாம். சங்காபிஷேகம் செய்வது மட்டுமல்ல, சங்காபிஷேகம் நடைபெறுவதை நாம் கண்டு தரிசித்தாலும் எண்ணற்ற பலன்கள் சிவபெருமான் நமக்கு அருளுவார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சங்காபிஷேகத்தை நாம் தரிசித்தால் ஏற்படும் பலன்களை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் நாம் வீட்டில் சங்காபிஷேகம் செய்தாலும் சரி, கோவில்களில் சங்காபிஷேகம் நடைபெறுவதை தரிசித்தாலும் சரி, அவர்களுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும், தீராத நோய்கள் தீரும், தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் எதுவும் நம்மை நெருங்காத வண்ணம் பாதுகாக்கும், நமது மனமும் தூய்மையாகும், அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கும். கார்த்திகை சோமவாரங்களில் பூஜை செய்தால் கடன் பிரச்சனைகள் குறைந்து இல்லத்தில் செல்வ வளர்ச்சி வரும். கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்தால் வீட்டில் நடக்கும் தடைகள் நீங்கி பிரச்சனைகளும் அகலும். தீபம் ஏற்றி சிவனை தொழுது நின்றார்க்கு தீமையும் நீங்கி ஒளி பெருகும். திருவண்ணாமலையில் நடக்கும் கார்த்திகை தீப திருவிழாவில் பெரிய காற்றும் கனமழை காலமாக இருந்தாலும் அந்த மழையிலும் மலை மேல் தீபம் ஒளிவிட்டு எரியும். அருணாச்சலரின் மகிமைகளில் இதுவும் ஒன்று. கார்த்திகை மாதம் அருணாச்சலரின் அதிசயங்களை உலகமே பார்த்த மாதமாகும்.
தீபம் எரியும் போது அந்த இயற்கையும் அமைதி பெறும். ஓம் நமச்சிவாய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெய்வ அருளை பகிரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருள்மிகு கடவுளின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you. Be positive, be happy. நம்பிக்கையுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.